கமலி பர்மிஷன் வாங்கிக்கிட்டு சென்னையில் இறங்கி சூர்யாவோட ஆட்டோவில் ஏ ஏறி சூர்யாவையே தேடுகிற காட்சியில் ஏதோ ஒன்று குறைந்தது. ஏதோ அந்த மழை எனக்காகவே பெஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நான் வந்து எவ்வளவோ மழையை சந்தித்திருக்கிறேன். நான் நான் சென்னையில் வந்து கஷ்டப்படுற காலத்தில் ஒரு கொடை இல்லாமல் அல்லது ஒரு ரெயின்கோட் இல்லாமல் நான் நடந்து அலைந்து மழையில் நனைந்து தெரியும் போதெல்லாம் இந்த மழைக்கு நமக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு யோசிச்சிருக்கேன். அதை எடுத்து அந்த படம்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு அந்த மழை என்னை எந்த அளவுக்கு கௌரவப்படுத்திருந்துச்சுன்னு எனக்கு தெரியும். அது உண்மையிலேயே கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரம் அந்த மழை. நான் வந்து அப்போ வந்து விடுகதை படம் ஷூட்டிங்கில் இருக்கேன். அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி உனக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்னை மறந்து நான் ஒரு ச ஒரு ஒரு சத்தம் போட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ் திரை உலகின் முதல் தேசிய விருது பெற்ற அற்புதமான இயக்குனர், அழகான பாடலாசிரியர், அற்புதமான மனிதர் அப்படின்னு சொல்லணுங்க, இயக்குனர் திரு அகத்தியன் அவர்கள் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்காரு. போன வாரம் அவர் நமக்காக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாரு. அதாவது காதல் கோட்டை படம் எடுக்கும் போது அதில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் பத்தியும் சொன்னாரு. அதன் தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியில சார் நமக்காக என்ன சொல்ல போறாருன்னு கேட்கலாம். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். நலம் நலமறிய ஆவல், அந்த பாடல் வரிகளே பாத்தீங்கன்னாக்க காதல் கோட்டை படமே இதுதான்ப்பா அப்படின்னு வந்து கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு வரிகளும் அவ்வளவு அழகா இருந்தது சார். அது எழுதிய நபர் யார் அப்படின்னு நாங்க தேடும் போது எல்லா கண்களும் உங்களை தான் பார்த்தது சார். நீங்க தான் அந்த பாட்டு எழுதியிருக்கீங்க. எஸ்பெஷலி அதுல வந்து நிழற்படம் அனுப்பிடு என்னுயிரே நிஜமின்றி வேறில்லை என்னிடமே, அந்த வரிகள் வந்து என்னை மிகவும் கவர்ந்த வரிகள் சார். பாடல் பத்தி சொல்லுங்க.
ரொம்ப காம்ப்ளிகேட்டடான நான் இந்த கேள்வியில் இருக்க பின்னாடி இருக்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு விஷயம் என்னென்னா, லெட்டர் எழுதுறாங்க ரெண்டு பேரும். லெட்டர் எழுதும்போது ஒரு காதலியை வந்து காதலனுக்கு வந்து தன் காதலி எப்படி இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னு ஆசை வரும். இப்போ நீங்கள் படம் பார்க்குறவங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஏன் எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பி கேட்கக்கூடாதா, ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அன்றைய காலகட்டத்தில், இன்றைக்கி இருக்கிற மாதிரி இல்லை, அது ஒரு கேள்வி வரும். அனுப்பிச்சிட்டா கதை முடிஞ்சு போச்சு, எனக்கு அது அனுப்பக்கூடாது, நான் அதற்காக நீ வந்து தயவுசெய்து எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பி வை அப்படின்னு ஒரு லெட்ரு எழுதி அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்லணும். இல்லை இல்லை எனக்கு ஃபோட்டோவெல்லாம் அனுப்ப மாட்டேன், நான் யாரையும் நம்பி அப்படின்னா காதல் கெட்டு போயிடும்.
ஆமா.
ஸோ இந்த விஷயத்தை எங்கேயாவது சொல்லணும். அதை வந்து ஏற்றுக்கொள்கிற மாதிரியும் அதே நேரத்தில் வந்து கதையை விட்டு வெளியில் போக போகாத மாதிரியும் சொல்லணும். அப்படிங்கும்போது அந்த பாடல் எழுதும்போது இதை தூக்கி உள்ளே வைக்கணும்னு நினச்சேன். அதனால தான் அந்த பாடல் அனுப்பும்போது ரெண்டு ரெண்டு வரி ஒரு விஷயத்தில் இருக்கும். என்னென்னா, கடிதத்தில் முத்தங்கள் அனுப்பிடலாமேன்னு கேட்பான் கேட்பான் அவன். அது ஒரு ஆணுக்குள்ளைய ஆசை. எண்ணிதழ் உனையன்றி பிறர் தொடலாமா அப்படிம்பா. அப்புறம் தான் நிழல் படம் அனுப்பிடு என் உயிர் அப்படிம்பா. நிஜமின்றி வேறு இல்லை என்னிடமே அப்படிங்கும்போது அது கொஞ்சம் லிட்ரரியா இல்லைடா அனுப்ப மாட்டேன், நீ வந்து நேராக பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டோம். அது அது சொல்லாமல் அதை பண்ணியிருந்தோம்னா அது அது ஏன் சொல்ல முடிஞ்சுச்சு அப்படின்னா, நானே இயக்குனராக இருந்ததாலும் கதை எனக்கு முழுமையாக தெரிந்ததாலும், இப்போ இன்னொரு வரி இருக்கும் அதில், அது தீண்ட வரும் காற்று தீண்ட வரும் காற்றினையே நீ அனுப்பு இங்கு வேர்க்கிறதே, வேண்டும் ஒரு சூரியனை நீ அனுப்பு குளிர் கேட்கிறதேன்னு ஒரு வரி வரும்.
தீண்ட வரும் காற்றினையே. ஆஹ்
எனக்கு நல்லா தெரியும் லொக்கேஷன், ரெண்டு லொக்கேஷன், ஒன்று ராஜஸ்தான், ஒன்று ராஜஸ்தான்லாம் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்கும், இங்கே வந்து கோல்டாக இருக்கும். அதனால் வந்து தீண்ட வரும் காற்றினையே நீ அனுப்பு இங்கு வேர்க்கிறதே அப்படின்னு அவன் பாடும்போது, வேண்டும் ஒரு சூரியனை நீ அனுப்பு குளிர் கேட்கிறதுங்கிற மாதிரி. இது வந்து ஒரு டைரக்டராக இருந்ததுனால, நான் எனக்கு பாட்டு எழுத தெரிந்ததுனால எழுத முடிந்த விஷயங்கள். அப்புறம் அதுலேயும் ரீசெண்டாக ஒரு ஒரு கிண்டல்லாம் வந்துச்சு, ராஜஸ்தானுக்கு எதுக்கு சொட்டர் அனுப்பணும் அப்படின்னு. நீங்கள் ரொம்ப யோசிச்சு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் தான் குளிர் அதிகமாக இருக்கும். ஆமாம், நீங்கள் வந்து நீங்கள் ஜன டிசம்பர் ஜனவரிலாம் ராஜஸ்தான் போனீங்கன்னா வந்து நீங்கள் பகல் நேரத்தில் நல்லா வெயில் அடிக்கும் போதே குளிரும், ராத்திரில எல்லாம் மிக பயங்கரமாக குளிரும். நீங்கள் வந்து இங்கே இரவு முழுவதும் ஃபயர் போட்டு வச்சுட்டு மக்கள் அதில் குளிர் காஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து ராஜஸ்தானுக்கும் சொட்டர் தேவைப்படும் அப்படிங்கிறது தான் அது.
அதாவது திருக்குறள் மாதிரி சார், இந்த முழு படத்தோடைய கதையை அந்த இரண்டே வரிகள்ல ரொம்ப அழகா நீங்க ஃபினிஷ் பண்ணிட்டீங்க சார் அப்படின்னு சொல்லணும். ஆஹ் இந்த படம், அதாவது காதல் கோட்டை அப்படின்னு எடுத்துக்கிட்டாக்க பெரிதும் எல்லாராலையும் பேசப்பட்ட ஒரு சீன் என்ன அப்படின்னாக்க இந்த கிளைமேக்ஸ் சீன் இல்லைங்களா, அந்த ட்ரெயின் சீன், அது மிகப்பெரிய சீன். அதனுடைய தொடர்ச்சியாக கொஞ்சம் முன்னாடி ரீவைண்ட் பண்ணி பார்த்தாக்கா மழை பெய்யற ஒரு சீன் வரும். அதுல இருந்து கண்டினியூ ஆகி ட்ரெயின்ல கமலி வந்து கீழே குதிச்சு வந்து சூர்யா கூட இணையக்கூடிய அந்த ஃபைனல் ஷாட் சார். இந்த ஷாட்டை நீங்க எப்படி எடுத்தீங்க? குறிப்பாக அந்த இடத்துல நிஜமாவே மழை பெய்ததா, மழையும் உங்களுக்கு ஒத்துழைத்ததா, அல்லது அது வந்து செயற்கை மழையா, என்ன பண்ணீங்க?
ஆக்சுவலாக அந்த கதை பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு படம் பண்ணுறதெல்லாம் முடிவு பண்ணும்போதெல்லாம் அதில் மழை இல்லை. ஒரு நாள் கம்போசிங்காக உட்லண்ட்ஸில் டிரைவர் டிரைவனில் அந்த உட்லண்ட்ஸில் வந்து ரூம் போட்டிருந்தாங்க. தேவா சார் ஃபோன் பண்ணி, சார் காலையில் கொஞ்சம் வேலை இருக்குது, நான் மதியமாக வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். சரி, காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் வந்து அங்கே தனியாக இருக்கும்போது எனக்கு எப்போதுமே வந்து எப்படின்னா ஒரு ஒரு கதையை பண்ணி முடிச்சிட்டேன்னா முழுமையாக அந்த படத்தை மனசுக்குள்ளே ஓட்டி பார்ப்பேன். எது எங்கே இருக்குது என்ன அப்படின்னு முழுமையாக மனசுக்குள்ளே ஓட்டி பார்ப்பேன். அப்போ அந்த படத்தை கண்மூடி நான் படுத்துக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து கமலி பர்மிஷன் வாங்கிக்கிட்டு சென்னையில் இறங்கி சூர்யாவோட ஆட்டோவில் ஏ ஏறி சூர்யாவையே தேடுகிற காட்சியில் ஏதோ ஒன்று குறைந்தது. அந்த ஏதோ ஒன்று குறைந்ததுங்கிறது உணர்வு, வார்த்தை இல்லை, உணர்வு. என்னை ப நான் அந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒன்று குறையுது, அது உணர்வு. என்ன தேவைப்படுகிறது அப்படின்னு நினச்சேன். ஏதோ ஒரு தடை தேவைப்படுது அப்படின்னு தெரிஞ்சுச்சு. அது என்ன தடை அப்படிங்கிறத என்னால் கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே அது என்னவா இருக்கலாம் தடை அப்படின்னு யோசிச்சே இருக்கும்போது ரெண்டு பேருக்கு இடையில ஒரு திரை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் அப்படி தான் தோணுச்சு. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு திரை இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு, அந்த திரை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கும்போது திடீர்னு விஷுவலாக மழை வந்து இறங்குச்சு எனக்கு. ஸோ இப்படி மழை பெஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுனோடனே எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்னா, நான் கிட்டத்தட்ட அதுலேருந்து மூணு ரீல் இருக்குது படம். இந்த மூணு ரீலுக்கும் மழை வந்து எப்படி சாத்தியமா அப்படின்னா சாத்தியம் இல்லை. மழையெல்லாம் பெஞ்சு மழையில் எடுக்க முடியாது. ஏன்னா என்னைக்கு மழை பெய்யுதுன்னெலாம் உட்காந்துட்டு இருக்க முடியாது, செயற்கை மழை தான் வரணும். ஸோ இதுக்கு இதை வந்து யோசிக்கிறோமே இது சாத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே வந்து மோகன மகேந்திரன் ஆர்ட் டைரக்டர் அவர் அவருக்கு ஃபோன் பண்ணேன். எப்போ லேண்ட்லைன் தான், இந்த மாதிரி ஃபோ இதெல்லாம் இல்லை, லேண்ட்லைன் தான். ஃபோன் பண்ணேன். அவருடைய ஆஃபீஸில் இருந்தார் அவர். சார் இந்த மாதிரி ஒரு மழை பண்ணலாமா சார்னு. பண்ணலாம் சார் அப்படின்னாரு. எவ்வளோ சார் செலவாங்கன்னு. சார் அதெல்லாம் பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் அப்படின்னாரு. ஸோ ஓகே அப்படின்னு அந்த மழையை யோசித்தேன். அதற்கு பிறகு அந்த காட்சியிலிருந்து அது அதை அதனுடைய தொடர்புடைய காட்சிகள் எல்லாம் வந்து மழை வந்து செயற்கை மழை தான் எடுத்தாச்சு. எடுத்துட்டு அந்த படத்தை எல்லாம் எடிட் பண்ணி அப்போ A V M G theatre, A C theatre ஒன்று இருக்கும் உள்ளுக்குள்ளே, ப்ரிவியூ பார்க்குறதுக்காக ஒரு தியேட்டர் இருக்கும். அதில் வந்து ஒரு நாள் மதியம் நேரத்தில் தான் அந்த படத்தை பார்க்குறோம். அப்போ வந்து இண்டஸ்ட்ரி ஸ்ட்ரைக்கில் இருக்குது. மதிய நேரத்தில் படத்தை பார்க்கும் பொழுது அப்போ டபுள் பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க, இப்போ இருக்க மாதிரிலாம் இல்லை. அதாவது இப்போ சவுண்டு தனியாக இருக்கும், ஃபிலிம் தனியாக இருக்கும், அதுக்கு மார்க்லாம் போட்டு ரெண்டையும் ஓட ரெண்டு ப்ரொஜெக்டில் ஓடாது ஒரு மாதிரி இருக்கும். அது அது பார்த்துட்டு பார்த்துட்டே இருக்கேன். மழை பெய்கிறது, ஆனால் எந்த ஊரில் மழை பெய்யுதுன்னு தெரியல. மழை தான் பெய்யுது, எந்த ஊரில் மழை பெய்யுது அப்படிங்கிறது சுத்தமாக தெரியல. வெளியில் வந்துட்டு அவங்கவுங்க ஆளாளுக்கு நிறைய கருத்து சொல்லுவாங்க. அப்போ வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு டபுள் பாசிட்டிவ் வெளியில் வரும்போது உங்களை வந்து உலகத்தினுடைய அடிமுட்டாளாக மற்றவர்கள் கவனிப்பாங்க, கணிப்பாங்க. அப்படி தான் சொல்லுவாங்க. அதை அது அது சரியில்லை சார், இதை தூக்குங்க சார் அப்படின்னு. ஷார்ட்டாக ஒரு உதாரணம் சொல்லிட்டு போகிறேன்னே. ஒரு ஒரு ஓவியர் ஒரு ஓவியத்தை வரைஞ்சி கொண்டு போய் இதில் ஒரு நடு ரோட்டில் வச்சு இதில் இருக்க குறைகள்லாம் சொல்லிட்டு போங்க அப்படின்னோடனே ஃபுல்லாக இண்டு போட்டு வச்சுட்டு போனாங்களாம். மறுநாள் அதே ஓவியத்தை இன்னும் இன்னொரு காப்பி கொண்டு போய் வச்சு இல்லை நிறைகள்லாம் சொல்லிட்டு போங்கன்னா இண்டு போட்டு வச்சுட்டு போனாங்களாம். அதுதான் சினிமாவை வந்து டபுள் பாஸ் பார்த்துட்டு சொல்கிறவங்களோட ஒப்பீனியன். எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரிய ஒப்பீனியன்லாம் கிடைக்கல எனக்கு அது. பட் எனக்கு எம் இன்னமும் அந்த வாசலில் நின்று நீங்கள் என்னென்னு சொல்லிட்டு போங்கடா இந்த படம் ஹிட்டு அப்படின்னா. பட் அந்த நேரத்தில் கூட மனசுக்குள்ளே என்ன தோணுச்சுன்னா, சரி பெஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளே அவார்டு வாங்குவோம், டைரக்ஷன் அவார்டெலாம் நம்ம கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அந்த இடத்துல கூட தோணுச்சு எனக்கு. பட் மழை எந்த ஊரில் பெய்யுதுன்னு எனக்கு தெரியல. அது ரொம்ப சிக்கலான ஒரு விஷயமா இருந்துச்சு. சரி இது என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு அப்போ இண்டஸ்ட்ரி ஸ்ட்ரைக்கில் இருக்குது. அதாவது நான் சொல்கிறது நைன்டீன் நைன்டி சிக்ஸ் மே மாதம் ஸ்ட்ரைக்கில் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு இந்த வருஷம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா மழை. அது மாதிரி அந்த வருடமும் வந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வந்து காலமெல்லாம் காதல் வாழ்கன்னு ஒரு சாங் இருக்குது அந்த படத்தில்.
ஆமா
அந்த சா ஸ்ட்ரைக் முடிஞ்சு அதுதான் ஃபஸ்ட்டு ஷூட்டிங் அப்படின்னு வாகனில் செட்டு போட்டு அந்த ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக காலையிலனா மழை ஆரம்பிச்சிருச்சு. காலையில் இங்கேருந்து சரி ஒம்பது மணிக்கு ஏழு மணி கால் ஷீட் அது போவோம் அப்படின்னு போனால் ஆர்ட் டைரக்டர் சொன்னார், செட்டு ரெடி ஆகலை சார், மழை பெஞ்சதுனால கொஞ்சம் பிரச்சனை, எப்படியும் ரெண்டு மணி ஆகும் செட்டு ரெடி ஆகிறதுக்கு அப்படின்னோடனே கைவசம் கேமரா இருந்துச்சு. உடனே அஜித் அப்போ வந்து அவைலபிளாக இருப்பார், கூப்பிட்டா தேவயானி கூப்பிட்டு அந்த அந்த பாட்டுக்கும் அஜித்துக்கும் சம்மந்தம் இல்லை, அந்த பாட்டுக்கும் தேவயானிக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமா
ஆனால் அவைலபிளாக இருந்தாங்க அன்னைக்கு. அன்னைக்கு அது சென்னையில் இருந்தாங்க, எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. உடனே என்ன பண்ணோம், தேவயானியும் அஜித்தையும் கூப்பிட்டுட்டு போய் அந்த மழையில் அவங்க ஆட்டோவில் போகிற மாதிரி சென்ட்ரல் ஸ்டேஷன் வாசலில் வச்சு இப்படி வந்து நிறைய ஷார்ட் ஷூட் பண்ணிட்டு ரெண்டு மணிக்கு வந்து சாங் எடுத்தோம். ரெண்டுலேருந்து ஒம்பது வரைக்கும் கால் ஷீட் அது. அந்த சாங் முடிஞ்சோடனே திருப்பியும் கேமராவை எடுத்துகிட்டு நைட்டில் வந்து மறுபடியும் சுற்றி எடுத்தோம். நைட்டில் எடுக்கும்போது நாங்கள் ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு போகல, கேமரா மட்டும் எடுத்துகிட்டு போய் சில காட்சிகள் எடுத்தோம். மொத்தமாக அது அந்த எடுத்து அதை கொண்டு வந்து நான் எடிட் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சே அஞ்சு ஷாட்டு தான் சென்னையில் மழை பெய்கிற ஷாட்டு. அந்த மொத்த படத்தில் அஞ்சு ஷாட்டு தான், பாக்கி எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல் ரெயின். நீங்கள் கே கேள்வியினுடைய ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டீங்க, அது அது உண்மையிலேயே கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரம் அந்த மழை. அது அப்படி இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டம்தான்.
அன்னைக்கே வந்து கடவுள் சொல்லிட்டாரு நிச்சயமா சக்சஸ் தான் இந்த மூவி அப்படின்னு மழையின் வாயிலாக, இல்லைங்களா சார்?
எனக்கு பெரிய விஷயம் எனக்கு என்னென்னா ஏதோ அந்த மழை எனக்காகவே பெஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நான் வந்து எவ்வளவோ மழையை சந்தித்திருக்கிறேன். நான் நான் சென்னையில் வந்து கஷ்டப்படுற காலத்தில் ஒரு கொடை இல்லாமல் அல்லது ஒரு ரெயின் கோட் இல்லாமல் நான் நடந்து அலைந்து மழையில் நனைந்து தெரியும் போதெல்லாம் இந்த மழைக்கு நமக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு யோசிச்சிருக்கேன். அதை எடுத்து அந்த படம்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு அந்த மழை என்னை எந்த அளவுக்கு கௌரவப்படுத்திருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது.
அருமையா சொன்னீங்க சார், அற்புதம். அண்ட் இந்த படத்திற்காக உங்களுக்கு நேஷனல் அவார்ட் கிடைச்சது. அதுலயும் குறிப்பாக பாத்தீங்கன்னாக்கா முதன் முறையாக ஒரு தமிழ் பட இயக்குனர் வந்து நேஷனல் அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னாக்கா அது நீங்க தான் சார். எப்படி இருந்தது அந்த மொமெண்ட்?
அது அது ஃபோ நான் வந்து அப்போ வந்து விடுகதை படம் ஷூட்டிங்கில் இருக்கேன். அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி உனக்கு நேஷ்னல் அவார்டு கிடச்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. என்னை மறந்து நான் ஒரு ச ஒரு ஒரு சத்தம் போட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படியே. அதற்கு பிறகு அன்னைக்கு நார்மல் ஆகிட்டேன். அதுக்கு பிறகு ஷூட்டிங் கன்டினியூ பண்ணிட்டேன். ஆனால் அன்றைக்கி ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு ரூமை சாத்திட்டு உட்காந்து அழ முடிஞ்சிச்சு. என்ன அழ மு அழுதுருக்கேன் நல்லா. அன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அழுதுருக்கேன். என்ன அழுதுருக்கேன்னா, நான் வந்து இந்த நேஷ்னல் அவார்டு வாங்குறதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு வர்றதுக்காகப்பட்ட கஷ்டங்களெல்லாம் யோசித்து இவ்வளவுக்கும் பிறகு ஒன்றே ஒன்று தான் முடிஞ்சிச்சு, அது நேஷ்னல் அவார்டு. அது அதுதான், அதுக்காகத்தான் அழுதேன் அதுக்கு.
நிச்சயமா நிச்சயமா சார். ஆனா அதையும் தாண்டி பாத்தீங்கன்னாக்கா இன்னும் எவ்வளவு வருடங்கள் போனாலும் இந்த காதல் கோட்டை மாதிரியான ஒரு திரைப்படம் அப்படிங்கிறது என்றென்றும் நிலைத்திருக்கும். அந்த திரைப்படம் நிலைத்திருக்கும் வரை உங்கள் பெயர் என்றென்றும் வந்து பேசப்படும் அப்படிங்கிறதுல எந்தவித ஐயமும் இல்லை சார்.
ரொம்ப நன்றி.